இன்றைக்கி வெள்ளிக்கிழமை பேப்பர் வாங்கினேன். அதில் ராசி பலன் போட்டிருக்கு. எல்லாத்துக்கும் நல்லா தான் போட்டிருக்கு. அதாவது இது வந்து வார பலன். இந்த வாரம் 25/4லேருந்து 1/5 வரை. மேசத்துக்கு என்ன போட்டிருக்கு பார்ப்போம். ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு கொண்ட மேசம். சூப்பர். ஆன்மீகம், ஆன்மீகம்னாலே வெற்றி தான். அடுத்து பார்ப்போம் ரிஷபம். குறைகளை வெளிப்படுத்தாத ரிஷபம். அதுவும் சூப்பர். வார பலன் தான். குறைகளை வெளிப்படுத்தாத ரிஷப ராசி போட்டிருக்கு. அடுத்து மிதுனம். செயல்களில் அதிக ஊக்கம் கொண்ட மிதுனம். எனக்கு மிதுனம் தான், கொஞ்சம் அதிகமாக தான் செயல்பாடு இருக்கும். சரியாக தான் போட்டிருக்கு. போடும் அனைத்தையும் வந்து நல்லதுக்கே பயன்படுத்துவோம். எதையுமே வந்து இதை என்ன பாசிட்டிவாக எடுத்துக்கிறேன். எதையுமே சும்மா இதாக எடுத்துடக்கூடாது. அப்படி ஏதாவது இதாக போட்டிருந்துச்சுன்னா குலதெய்வ சாமியை கும்பிடுங்க, சரியாயிடும். கடகத்துக்கு பாருங்கள், உற்சாகத்துடன் உழைக்கக்கூடிய கடகம். சூப்பர், நல்லா தெளிவாக போட்டிருக்கு உற்சாகம். சிம்மத்துக்கு பாருங்கள், உயர்வான எண்ணம் கண்ட சிம்மராசியா. சூப்பர், உயர்வான எண்ணம் சிம்மராசிக்கு. கன்னிக்கு என்ன போட்டுருங்க, எழுத்து திறன் கொண்ட கன்னி ராசி. திறமையை வெளிப்படுத்துங்க, விட்டுறாதீங்க வாய்ப்புகளை. இது இந்த ராசி பலன் வந்து உங்களை வந்து உற்சாகப்படுத்துறதுக்கு தான் நீங்கள் இது பண்ணிக்கணும் தவிர நெகட்டிவாக எதையுமே யோசிக்கக்கூடாது. எதையுமே பாசிட்டிவாக யோசிச்சுக்கிட்டு அதில் தவறாக போட்டிருந்தாலும் நம்ம சரியாக பண்ணி போய்கிட்டே இருக்கணும். துலாம் பாருங்கள், நீதி நெறிகள் கட்டுப்படும் துலாம் ராசி. சூப்பர். துலாமுக்கு அதை விட. அடுத்து பாருங்கள் விருச்சிகம். கலைகளில் ஈடுபாடு கொண்ட விருச்சிகம். ஆகா, கலைங்கனாலே சூப்பரு. அதுக்குன்னா தனி திறமை வேணும். தனுசு, எடுத்த காரியத்தை முடிக்கும் தனுசு. எடுத்த காரியம் சூப்பரு. தனுசு ராசியை விட்டுறாதீங்க, உங்களுக்கு தான் அசத்தலாக போட்டிருக்கு. மகரம், நிர்வாகத்துறை மிகுந்த திறமை மிகுந்த மகரம். நிர்வாக திறமை மிகுந்த மகரம் சூப்பராக போட்டிருக்கு, பயன்படுத்துங்க. கடின உழைப்பு கும்பம். கடின உழைப்புக்கு பெயர் பெற்ற கும்பராசி. கடின உழைப்பு, உழைத்தாலே வெற்றி நிச்சயம். உழைத்தாலே ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்க, உழைப்பவனை எப்போவுமே சனி பகவான் வந்து நல்லது தான் செய்வார். உழைப்பவர்களுக்கு கெட்டது செய்யவே மாட்டார். நீங்கள் வேணால் உழைங்களேன், உங்களுக்கு சனி பிடிச்சிருந்தாலும் சரி, சனி பகவான் உங்களுக்கு வந்து நல்ல விதம் தான் செய்வார். உழைப்பவர்களுக்கு மட்டும் கெட்டது செய்யவே மாட்டார். நம்மளாக தவறாக இது பண்ணாதான் அவர் அவர் வேலையை காட்டுவார். மீனம், காரியங்களில் முயற்சியிடம் செயல்படும் மீனம். சூப்பர். நல்ல காரியங்களை செஞ்சு நல்லா வெற்றி அடைங்க. ஒரு வாரம் ராசி பலன் எல்லாத்துக்குமே நல்ல விதமாக தான் போட்டிருக்கான். எல்லாருமே எடுத்துக்கிற பாசிட்டிவாக எடுத்துகிட்டு நல்லா முயற்சி பண்ணுங்கள். எதையுமே சாதாரணமாக நினைக்காதீங்க. உங்கள் முயற்சி தான் உங்களை வந்து வெற்றியடைய வைக்கும். உங்களுக்கு சாதாரணமாக எதுவும் நடக்காது.